இது வந்து ஒரு உண்மையான நிகழ்ச்சி. ஆக்சுவலாக வந்து விசாகப்பட்டினத்து வந்து ஒரு டிவாட்டி டிவோட்டி மாதாஜி இருக்காங்க. அவங்க வந்து மற்றவங்களுக்குலாம் வந்து, அதாவது குறி குறிப்பாக வந்து கிரகஸ்தர்களுக்கு, கிரகஸ்தர்கள்னால் குடும்பஸ்தர்களுக்கு வந்து அவங்க வந்து கவுன்சிலிங் கொடுக்குறவங்க. ஒரு தடவை வந்து அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வராங்க, கவுன்சிலிங்காக வராங்க. அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களை பற்றி ஒருத்தவங்க மாறி மாறி கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா அது எல்லாமே வந்து ஒன்றுத்துக்குமே உதவாத ஒரு சில்லி மேட்டர்ஸ் எல்லாமே. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கணவன் சொல்கிறாரு, என்னுடைய ஒய்ஃப் வந்து அந்த முகம் பார்க்குற கண்ணாடியில் வந்து ஸ்டிக்கர் போட்டை வந்து ஒட்டி ஒட்டி வச்சிடுறாப்புல, என்னால் வந்து கண்ணாடியில் முகம் பார்க்க முடியல அப்படிங்கிறாப்புல. ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க, இவர் வந்து குளிச்சுட்டு அந்த ஈர டவலை வந்து கண்ணாடி இடங்களில் போட்டு விட்டு போயிடுறாரு அப்படிங்கிறாங்க. ஸோ இது மாதிரி ரெண்டு பேரும் ஒன்றுத்துக்குமே இல்லாத விஷயங்களுக்கு வந்து மாறி மாறி வந்து ரெண்டு பேருமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மாதாஜி அதெல்லாம் கேட்டுட்டு அப்புறம் பொறுமையாக அவங்ககிட்ட வந்து இது மாதிரி வந்து ரெண்டு பேர் வந்து ஒன்றுத்துக்கு இல்லாத சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களுக்கு உதவி பண்ணி முழுமுதற் கடவுள்கிட்ட போகிற வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி அனுப்புகிறாங்க. அப்புறம் ஒரு பல வருஷங்கள் போயிடுச்சு. அப்போ அந்த ஒய்ஃப் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து கடைசியில் வந்து கேன்சர் அப்படின்னு சொல்லி டயக்னோஸ் பண்ணுறாங்க. அந்த கேன்சரை டயக்னோஸ் பண்ணுறப்ப வந்து அது முத்தின ஸ்டேஜில் இருந்ததுனால அதுக்கு வந்து எதுவும் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாமல் வந்து கடைசியில் வந்து அவங்க இறந்து போயிடுறாங்க. இப்போ அந்த கணவர் வந்து என்ன பண்ணுறாரு, கொஞ்ச நாள் கழித்து விசாகப்பட்டினத்துக்கு வர்றாரு. வர்றப்ப வந்து இந்த டிவோட்டி மாதாஜியையும் அவங்க ஃபேமிலியையும் பார்க்குறதுக்காக வர்றாரு. அப்போ வந்து அந்த மாதாஜி வந்து அவங்க கணவன்கிட்ட கேட்குறாங்க, எப்படி இருக்கிறீங்க, எப்படி போயிட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ கணவர் வந்து பல விஷயங்களை பற்றி சொல்கிறாரு. சொல்லிவிட்டு கடைசியில் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு. அதை கேட்டவுடனே இந்த டிவோட்டி மாதாஜிக்கு வந்து மனசே உருகி போயிடுது. ஆக்சுவலாக அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என் ஒய்ஃப் என் கூட இருந்தப்ப நான் வந்து அவளை பற்றி நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். அவள் வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணேன். அவள் வந்து அந்த ஸ்டிக்கர் போட்டை வந்து கண்ணாடியில் ஒட்டுறதை முதற்கொண்டு நான் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து அவள் என்னை விட்டு போனதுக்கப்புறம் நான் அவளை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அதாவது எந்த அளவுக்கு அவளை மிஸ் பண்ணுறேன் அப்படின்னா, நானே இப்போ கடைக்கு போய் அந்த ஸ்டிக்கர் போட்டை வாங்கிட்டு வந்து அவள் நினைவை வந்து அது கண்ணாடியில் ஒட்டிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இது மாதிரி தான் நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்ம கூட இருக்கிற நபர்களினுடைய அந்த அவங்களுடைய மதிப்பை வந்து தெரியாமல் வந்து நம்ம வந்து குறை கண்டுபிடிச்சி நம்ம வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். சரிங்களா? ஒருத்தவங்களுடைய ஒருத்தரை இழந்ததுக்கப்புறம் தான் நமக்கு அவங்களுடைய மதிப்பே தெரிய வருது. ஸோ அதனால் வந்து நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறப்பயே நம்ம லைஃப் வந்து எப்படி வந்து வெறுமையாக இருக்கும், ஒரு நபர் இல்லைன்னா நம்ம லைஃப் எப்படி வெறுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து தேவையில்லாம மற்றவங்கள்ட்ட வந்து குறை கண்டுபிடிக்க மாட்டோம். சரிங்களா? ஸோ அதனால் வந்து நம்மளுடைய பெற்றோர்கள், நம்மளுடைய கணவனோ மனைவியோ, அப்புறம் நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய இன்லாஸ், நம்மளுடைய மாமனார் மாமியார், அப்புறம் நம்மளுடைய நண்பர்கள், உறவினர்கள், நம்ம கூட ஒர்க் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து நம்ம வந்து அவங்களுடைய வேல்யூ வந்து நம்ம வந்து புரிஞ்சிக்க பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வந்து தேவையில்லாமல் வந்து குறை கண்டுபிடிச்சி தகராறு பண்ணுறது, பிரச்சனை பண்ணுறது இல்லாமல் இருக்கும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா.